Two thousand twenty four முடிய இன்னும் ஒரு நாள் தான் இருக்குது. இன்றையோட கடைசி நாள். வருகின்ற டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் இன்பமான ஆண்டாக இருக்க வேண்டும் என்று இறைவனை நாங்கள் வேண்டிக் கொள்கிறோம். சென்ற ஆண்டு நாங்கள் பணியாற்றினோம் மக்கள் சேவைக்காக. பல இன்பங்களையும் பல துன்பங்களையும் நாங்கள் பார்த்தோம். வருகின்ற ஆண்டு இன்பங்களே அதிகரித்து துன்பங்கள் குறைந்த நிலையில் இருக்க வேண்டும் என்று இறைவனை நாங்கள் வேண்டிக் கொள்கிறோம். உங்கள் அனைவருக்கும் எங்கள் தீயணைப்பு வீரர்களின் சார்பாக இனிய புத்தாண்டை தெரிவித்துக் கொள்கிறோம். நீங்கள் உங்கள் உயிர்களையும் உங்கள் உடைமைகளையும் காப்பாற்ற என்றும் நாங்கள் தயாராக இருக்கிறோம். எந்த நேரம் வேண்டுமானாலும் நூற்றி பன்னெண்டு நூற்றி ஒன்று என்ற எண்ணுக்கு அழையுங்கள். எங்கள் தீயணைப்பு வீரனா வீரன் உடனே விரைந்து வந்து உங்கள் உயிர்களையும் உடைமைகளையும் காப்பான். இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் எங்கள் தீயணைப்பு வீரன் சார்பாக.